மாநகரம் படக்குழுவினருக்கு ரஜினி சர்ப்ரைஸான ஒரு பரிசு கொடுத்துள்ளார். அது என்னவென்பதை பார்ப்போம். சந்தீப் கிஷன், ஸ்ரீ, சார்லி, Regina Cassandra, ராம்தாஸ் ஆகியோர் நடிப்பில் கடந்த வாரம் வெளிவந்த படம் மாநகரம். இப்படத்தை லோகேஷ் கனகராஜ் என்பவர் இயக்கியிருந்தார். டிரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனத்தை நடத்தி வரும் எஸ்.ஆர். பிரபு, எஸ்.ஆர். பிரகாஷ் பாபு ஆகியோரும் இன்னும் சில தயாரிப்பாளர்களும் இணைந்துள்ள பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸ் நிறுவனம் இப்படத்தை தயாரித்திருந்தது. பலராலும் பாராட்டப்பட்ட இப்படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினியும் கண்டுகளித்துள்ளார். படத்தை பார்த்த பிறகு அப்படத்தின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மற்றும் தயாரிப்பாளர் எஸ்.ஆர். பாபு ஆகியோரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்தியுள்ளார். இது குறித்து லோகேஷ் கனகராஜ் கூறும்போது, ஒரு போன் கால், கண்ணா ஹ ஹ ஹ, அவர்தான், அவரேதான் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி மாநகரம் பார்த்துவிட்டு இன்னைக்கு தூங்குன மாதிரிதான் என்று கூறியதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் தயாரிப்பாளர் எஸ்.ஆர். பிரபுவுக்கும் ரஜினி போன் போட்டு பேசியுள்ளார். ரஜினியின் பாராட்டால் பூரித்து போன எஸ்.ஆர். பிரபு லோகேஷ் கனகராஜ் இயக்கும் அடுத்த படத்தையும் தயாரிக்கப் போவதாக அறிவித்துள்ளார். எஸ்.ஆர். பிரபு தயாரிப்பில் ஏற்கனவே வெளிவந்த ஜோக்கர் படத்தையும் ரஜினி பார்த்துவிட்டு வாழ்த்து தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.